வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். ஜல்லிக்கட்டுனாலே வீரம்தான். ஆனால் ஆந்திரா ஜல்லிக்கட்டுல வீரத்தோட கொஞ்சம் காமெடியும் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? காணும் பொங்கல் மற்றும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருவோரை வரவேற்கும் விளம்பர பேனரில் கல்யாணத்துக்கு பொண்ணு வேணுங்கிற விஷயத்தையும் நம்ம ஆந்திர இளைஞர்கள் நாசுக்கா சொல்லியிருக்காங்க. அவங்க இதுக்காக புத்தாண்டுலேருந்து யோசிச்சிருப்பாங்களோன்னு காமெடியாக சொல்கிற அளவுக்கு செம்மையாக ஃபன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது ஆந்திராவில் கொண்டாடப்பட்ட சங்கராந்தி பொங்கல் விழாவையொட்டி அங்கே ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்தன. அதில் சித்தூர் மாவட்டம் கலிகிரி பள்ளின்ற கிராமத்தில் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டிக்கு வர்றவங்களை வரவேற்று வாழ்த்து சொல்லி கிராமத்தினர் விளம்பர பேனருங்க வச்சிருந்திருக்காங்க. அதில் ஒரு பேனர் தான் எல்லோருடைய கவனத்தையும் கவர்ந்திருக்கு. அதாவது அங்கே வர்றவங்களை வரவேற்று பொங்கல் வாழ்த்து சொன்ன பேனரில் இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களோட படங்கள் இருந்துச்சு. அதில் குறிப்பாக நட்சத்திர சின்னம் பதிவாகி இருந்த சில இளைஞர்களுக்கு மணமகள் தேவைன்னு பளிச்சுன்னு போட்டிருந்தாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த பெரும்பாலான இளைஞர்கள் பெங்களூரில் ஐடி கம்பெனிகளில் வேலை பார்க்குறாங்களாம். ஒரு சிலர் விவசாயமும் செய்கிறாங்க. பொதுவாக நம்ம ஊரில் எல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து, கடை திறப்புழாவுக்கு வாழ்த்து, புது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வாழ்த்து, அப்புறம் அரசியல் தலைவர்கள் நிர்வாகிகளை வரவேற்றும் புகழ்ந்தும் வைக்கிற வாழ்த்து விளம்பரங்கள் தான் அதிகம் இருக்கும். தினமும் வெளியாகிற பத்திரிகைகளில் மணமகன் தேவை, மணமகள் தேவைன்ற விளம்பரம் பண்ணுவாங்க. அது வழக்கமான ஒன்று. இல்லைனா மேட்ரிமோனி மாதிரியான தனியார் திருமண தகவல் தொடர்பு அமைப்புகள், நிறுவனங்கள் மூலம் மணமக்களை தேடுவாங்க. இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் கலிகிரி பள்ளி கிராம இளைஞர்கள் ஜல்லிக்கட்டில் காளை அடக்கிறவங்களுக்கு பரிசுங்கிற மாதிரி நட்சத்திர குறியிட்டவர்களுக்கு மணமகள் தேவைன்னு நம்ம கலக்கல் காமெடி மன்னன் டைரக்டர் கே பாக்யராஜ் ஸ்டைலில் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடின விளம்பர பேனர் தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த நட்சத்திர குறியிட்ட இளைஞர்களுக்கு மணமகள்கள் கிடைக்க நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.